ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட இந்த மூன்றாவது நாள் தேவன் தாமே கிருபையின் நேரம் என்ற சிறு ஒரு ஊழியத்தை கர்த்தர் கொடுத்ததுக்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற அனைவரையும் கிருபையின் நேரத்தில் கர்த்தர் ஒரு பெரிய ஒரு மிராக்களை இந்த நாட்களை உங்களுக்கு செய்வாராக. ஹல்லேலூயா. ஜெபித்து கொண்டிருக்க பிரியமான சகோதர சகோதரிகளே, இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சின்ன சின்ன வீடியோ உங்களிடத்துல கடந்து வரும், ஒரு தேவ செய்தி கடந்து வரும். தேவன் நம்மளை உற்சாகப்படுத்தும்படியாக கிருபையின் நேரம் என்ற ஒரு சின்ன ஒரு ஊழியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதுல எங்களோட கூட நீங்களும் இணைந்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். ஹல்லேலூயா. கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நான் நிற்பதும் உங்க கிருபதான், நான் நிற்பதும் உங்க கிருபதான், நான் நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபதான் ஐயா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கிருபை இல்லாம நம்மளால வாழ முடியாது. ஏனென்றால் ஆண்டவருடைய கிருபை தான் நம்மளை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்மை வாழ வைத்து கொண்டிருக்குது. அப்படியே கூட தேவன் தாமே இந்த நல்ல ஒரு நேரத்துல ஒரு நல்ல செய்தியை கிருபை நேரம் மூலயமா ஒரு செய்தியை தேவன் கொடுக்க முடியாது. கர்த்தரை நான் நன்றியோட ஸ்தோத்திரிக்கிறேன். அல்லேலூயா. வாசிப்போமா?
சங்கீதம் 32ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும்.
ஆமென். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்புகிறவருக்கோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். இன்றைக்கு நம்ம யாரை நம்பிக்கொண்டிருக்கிறோம், எதை நம்பிக்கொண்டிருக்கிறோம், எதுக்காக ஓடிக்கொண்டிருக்கோம், எதையே நம்ம முன்னாடி வைத்து கொண்டிருக்கிறோம் என்பதை முதலாவது இந்த நேரத்தில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. கிருபை நேரம் என்பது கிருபை துன்மார்க்கர்களுக்கும் என்ன பண்ணுமா, துன்மார்க்கமான காரியம் செய்கிறவர்களுக்கு ஆண்டவருடைய கிருபை இழந்து போய்விடுவாங்க. ஆனால் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்கிறவங்களுக்கு கிருபை சூழ்ந்து கொள்ளும். இன்றைக்கு நம்ம பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தருக்கு பிரியமானது என்ன என்று தேடி வாசித்து தேடி கண்டுபிடித்து அவர் கிருபை அறிந்து கொள்ளும் போது தேவ கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். கிருபை தான் நம்மளை என்ன பண்ணும், சூழ்ந்து கொண்டு வழி நடத்தும், ஆசீர்வதிக்கும் என்று விசுவாசிங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய மிராக்களை செய்வாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.